Thirumavalavan விஷயம் பூதாகரமாகியுள்ளதாம். குறிப்பாக தமிழகம் முழுவதும் என்ஐஏ சோதனை நடைபெற்று வரும் நிலையில் அதன் ரிப்போர்ட் மோடியின் டேபிளுக்கு சென்றுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மோடியிடம் ஆலோசனையும் நடைபெற்றுள்ளதாம். பாதுகாப்பு விஷயத்தில் எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுக்கலாம் என மோடி கூறிவிட்டார். மேலும் தமிழகத்தில் யாரெல்லாம் வெளிநாட்டு பணம் பெற்று இந்தியாவிற்கு எதிராக பேசி வருபவர்களை தட்டி தூக்க ரகசிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதா. மோடியின் கோபத்திற்கு விசிகா தான் காரணம். அமெரிக்கா ஐம்பது சதவிகிதம் வரி விதித்துள்ளது. அதாவது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பல பொருட்களுக்கு இந்த வரியை விதித்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகம் முன்னதாக இந்தியா மீது இருபத்தைந்து சதவிகிதம் வரி விதித்திருந்தது. ஆனால் ஆகஸ்ட் ஆறாம் தேதி ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு கூடுதலாக இருபத்தைந்து சதவிகிதம் வரி அறிவிக்கப்பட்டது. அமெரிக்க வரிகளின் தாக்கத்தை ஒரு புதிய வாய்ப்பாக மாற்றிய இந்தியா பல முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. உலக சந்தையில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும் திட்டங்களை தீவிரப்படுத்தி வருகிறது. மேலும் சுதேசி பொருட்களுக்கு முன்னுரிமை அளித்து வருகிறது. அதன் பலனாக செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவின் மொத்த ஏற்றுமதி ஆறு புள்ளி ஏழு சதவிகிதம் உயர்ந்தது. பிரதமர் நரேந்திர மோடியும் பதவியேற்றதிலிருந்தே டிஜிட்டல் புரட்சியில், அதாவது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட டிஜிட்டல் சாதனங்களையே பயன்படுத்த வேண்டும் என்ற முனைப்புடன் இருந்தார். முதலாவதாக கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டுகளை மாஸ்டர் கார்டு மற்றும் விசா கார்டு என்ற அந்நிய நாட்டு கார்டுகளுக்கு பதிலாக ரூபே என்ற இந்தியாவின் சுயசார்பு கார்டை அறிமுகப்படுத்தி சுதேசி இயக்கத்துக்கு வலு சேர்த்தார். இன்று உலகின் பல நாடுகளில் இந்திய கார்டுகள் பயன்பாட்டில் இருக்கின்றன. அதன் பிறகு நாம் பயன்படுத்தும் பண பரிமாற்றத்திற்கான யூபிஐ சேவை உலகுக்கே முன்னோடியாகவும் வழிகாட்டியாகவும் அமைந்துள்ளது. அடுத்ததாக மக்கள் அதிகம் பயன்படுத்தும் கூகுள் மெயில் மற்றும் வாட்ஸ்அப், FACEBOOK, எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராம் போன்ற வெளிநாட்டு சமூக ஊடகங்களுக்கு பதிலாக சுதேசி செயலிகளையே பயன்படுத்த வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்தார். இதற்கிடையில் மத்திய உள்துறை மந்திரி AmitShah மற்றும் அமைச்சர்கள் tamilnadu நிறுவனமான ஸ்ரீதர் வேம்புவின் ஜோகோ மெயிலை பயன்படுத்த துவங்கிவிட்டோம் என்று அறிவித்தனர். இது கூகுள் மெயிலுக்கு மாற்றான மெயில் சேவையாகும். உள்நாட்டு டிஜிட்டல் மற்றும் சமூக ஊடக தளங்களை உருவாக்கும் நிலையை ஊக்குவிக்க வேண்டும். அரசின் மொத்த தகவல் பரிமாற்றங்களும் சுதேசி தளங்கள் மூலமே பரிமாறிக்கொள்வதை உறுதி செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். நிலைமை இப்படி இருக்கையில் அரட்டை செயலி குறித்தும் அதன் நிறுவன ஸ்ரீதர் வேம்பு குறித்து விசிகவினர் அவதூறாக பேசியது குறித்து விசாரணை செய்ய சிறப்பு குழு ஒன்று இறங்கியுள்ளது. ஏற்கனவே இந்தியாவில் ஏதாவது செய்துவிட முடியாதா என வெளிநாட்டு சக்திகள் காத்து கிடக்கிறது. இந்நிலையில் பிரதமர் சுதேசி பொருட்களை ஊக்குவித்து வரும் நிலையில் சுதேசி செயலியை ஜாதி ரீதியாக பேசி தமிழகத்தில் மடைமாற்றம் செயலிகள் விசிகா இறங்கியுள்ளதாக என்ற கோணத்தில் விசாரணை துவங்கியுள்ளது. வெளிநாடுகளிடமிருந்து ஏதாவது பணம் வருகிறதா, திருமா மற்றும் உறவினர்கள் சொத்துக்கள் குறித்தும் விசாரணை துவங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.